செல்வோமாங்க. எதோட வர்றார் இவர்?
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி எழுபத்தி மூன்று, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. மார்கழி மகளே, மண்ணுதித்த மார்கழி மகளே, மகத்துவங்கள் உனதருகில் பலவே.
இல்லை. ஆ, ஓகே.
மண்ணுதித்த மார்கழி மகளே, மகத்துவங்கள் உனதருகில் பலவே. இயேசுபாலன் அவதரித்த மடியே, இயலும் என இயம்ப வைத்தாய் நீயே. இயேசுபாலன் அவதரித்த மடியே, இயலுமென இயம்ப வைத்தாய் நீயே. குளிராடை சூடி வரும் அழகி, குணமதிலே குவலைய பேரொளி. புதிய ஆண்டை வரவேற்க உன் வழி, பூக்களாய் விரைவோமே தனி வழி. குளிராடை சூடி வரும் அழகி, குணமதிலே குவலைய பேரொளி. புதிய ஆண்டை வரவேற்க உன் வழி, பூக்களாய் விரைவோமே தனி வழி. விநாயகர் கதையதன் தொடக்கம், வினை தீர வழிதரும் விண்ணப்பம். விநாயகர் கதையதன் தொடக்கம், வினை தீர வழிதரும் விண்ணப்பம். திருவெம்பாவை உன்னில் முகிழ்க்க திருவிழாக்கள் யாவும் நிகழும். திருவெம்பாவை உன்னில் முகிழ்க்க திருவிழாக்கள் யாவும் நிகழும். வெண்பனி பொலிவும் கண்டோம், வெள்ளிகளின் ஒளிர்வும் கொண்டோம். மார்கழி பெண்ணே நீ வாழியவே, மலர் தமிழ் மணமுடனே வாழியவே. வெண்பனி பொலிவும் கண்டோம், வெள்ளிகளின் ஒளிர்வும் கொண்டோம். மார்கழி பெண்ணே நீ வாழியவே, மலர் தமிழ் மணமுடனே வாழியவே. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் ஜெயமந்தி ஜெயானடீசனும். தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஆக்கமாகும். கனவு. மேகத்தின் கனவு வானவில் தோன்றும். இரவின் கனவு விண்மீன்கள் பரவும். பூமியின் கனவு பூக்கள் மலரும். கடவுளின் கனவு கனவு விலகு மக்களாகும். மனிதர்களின் கனவு பணம் சேர்ப்பதாகும். உறக்கத்தின் கனவு பல நினைவாகும். வார்த்தைகளின் க கனவு கவிதை படிப்பதாகும். கவிஞனின் கனவு இயற்கை இயற்கை வர்ணிப்பதாகும். பெண்களின் கனவு நல்ல வரன் கிடைப்பதாகும். பெற்றோரின் கனவு பிள்ளைகளில் பிள்ளைகளின் எதிர்காலமாகும். பிள்ளைகளின் கனவு காப்பகங்கள் விடுவதாகும். சிறுவர்களின் கனவு போன் விளையாட்டாகும். தாய்மார்களின் கனவு குடும்ப வாழ்வின் எதிர்காலமாகும். மக்களின் கனவு துன்பமின்றி வாழ்வு எதிர்பார்க்கப்படுவதாகும். இறைவனின் கனவு நல்ல மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதாகும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாருங்கள் நேசல் சரளி, வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம்.
வணக்கம்.
பாமுக தினக்கவி முன்னூற்றி எழுபது இலக்கம். மண்ணில் வந்த தேவமைந்தன். மண்ணில் வந்த தேவமைந்தன். அகிலத்தை படைத்து அகிலத்தை படைத்த விண்ணுலக வித்தகர். அகிலத்தை படைத்த விண்ணுலக வித்தகர் எங்கள் அற்புத நாயகர். பூவுலகை புதுப்பிக்க பூமிக்கு புதிதாய் வந்தவர். எங்கள் அற்புத நாயகர் பூவுலகை புதுப்பிக்க புதிதாய் பூமிக்கு வந்தவர். உணவின்றி தவித்தோர்க்கு உதவிட வந்தார் மண்ணின் தேவநாயகர். உணவின்றி தவிப்போர்க்கு உதவிட வந்தார் மண்ணின் தேவநாயகர். மாட்டுத் தொழுவத்திலே குழந்தையாக வந்துதித்தார். மாட்டுத் தொழுவத்திலே குழந்தையாக வந்துதித்தார். விண்ணில் வெள்ளி முளைத்தது மாற்றங்கள் மண்ணில் மலர. விண்ணில் வெள்ளி முளைத்தது மாற்றங்கள் மண்ணில் மலர. விண்ணோர் பண்ணிசைக்க எளியோர் மனம் மகிழ. விண்ணோர் பண்ணிசைக்க எளியோர் மனம் மகிழ வந்துதித்தார் மண்ணின் தேவமைந்தன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். தட்டு கொடுப்பு தாருங்கள். நன்றி. தினக்கவி நிறைவுக்கு வருகின்றது.
சிவதர்ஷினி அவர்கள் மார்கழி மகளி என்று வந்திருந்தார். வெண் வெண் பனி அவற்றை ஊர்ல வந்துதான் எங்களுக்கு நாங்கள் இன்னும் காணையில் எங்களோட வெண்பனியை. மற்றது கனவு எல்லா எல்லா கனவையும் சேர்த்து கொண்டு வந்தார் ஜெயநடேசன் அவர்கள். அதை இப்ப பிள்ளைகளின் கனவு காப்பகங்களில் தாய்மார விடுறதை இது ஒன்று கடைசியா சொல்லியிருந்தார். ஏதோ ஒன்று அதுக்கு வந்திருந்தது.
ஆ ஆ. பிள்ளைண்ட பிள்ளைகள் கனவு, பிள்ளைண்ட கனவு.
மற்றது இவற்ற கவிதை மண்ணில் வந்த தேவமைந்தன் அந்த விஜயநாத் அந்த வருகையை பற்றி அவரும் சிறப்பாக எழுதியிருந்தார். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ம்.
வணக்கம் வாணி.
ஓ,
நானும் மூவரனுடைய கவிதையும் கேட்டேன். மார்கழி மகளே, மற்றது கனவு, மற்றது பாலன் பிறப்பை வர அந்த கவிதை. மூவருடைய கவிதைக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
கவிதை படைத்த அத்தனை பேருக்கும் அன்பான வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேரம் சரியாக பத்து மணி பத்து.
வணக்கம் வாணி. வணக்கம் வாணி, நானும் நிக்கிறேன்.
ஆ, சற்று காத்திருங்கள் ஒரு முறை. பத்து முப்பதுக்கு நான் விடைபெற்றுக் கொள்வேன்.
ஓ
நான் ஓடி வந்துடுவேன். நான் வஜிதா நிகழ்ச்சி முடிகிறதுக்குள்ள பத்து பத்துக்கு நான் விடைபெற செல்வி அக்கா பொறுப்பை ஏற்றுக்கொள்வார். பிறகு சிவதர்சினி வருவார். சிவதர்சினி பிறகு வஜிதா, வஜிதாட முடிய பயன் வருவோம். அப்படியே செல்வி அக்கா இது போகட்டும் பதிவு, நீங்கள் உடனே எடுத்து போட்டீங்கன்னா சரி, நான் ஓடி வந்துடுவேன். அதுக்கு இல்லை பக்கத்து இப்போ தமிழில் ரெண்டு நிமிஷம் பேசுவோம்.
இப்ப என்ன நிகழ்ச்சி இருக்குது?
ஓ மஜிதா வாங்க.
ஓ இந்த மூணு கவிதைகளையும் கேட்டிருந்தேன். அந்த புது வருட பிறப்பு, மார்கழி அந்த கடைசி மாதத்தை பற்றி சிவதர்சினி அவர்கள் அழகாக ஒவ்வொரு அந்த வரியும் மனதை ஈர்த்த வரிகளாக இருந்தது. சிறப்பான வாழ்த்துக்கள். எதுகை மோன மோனையும் அழகாக இருந்தது. அந்த கனவு, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். அந்த கனவை பற்றி அழகான முறையில ஜாக்கா சொல்லியிருந்தார். அந்த பெற்றோர்கள் ஒரு கனவோட வாழும் பொழுது பிள்ளைகள் கொண்டு அதை அந்த காற்பகத்துல விடுறார்கள். அந்த கனவு அங்கு பலிக்காம போகின்றது என்பதுக்காக ஒரு இயக்கத்தோடு அந்த கவிதை அமைந்திருந்தது. சிறப்பான வாழ்த்துக்கள். அடுத்தது இந்த இயேசுநாதரின் பிறப்பு, பாலகனின் பிறப்பு, அந்த கிறிஸ்துமஸ் எல்லா மக்களும் கொண்டாட நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு துணியில் அவர் வந்து இந்த உலகத்துக்கு செய்த நன்மைகளை பற்றியும் அழகான வரிகள்ல அழகான துணியில வாசித்து அழகாக அதை உச்சரித்திருந்தீங்க. சிறப்பான வாழ்த்துக்கள் அக்கா. உங்களுக்கும் மூன்று கவிதைகளுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாணிக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம். தஞ்சை வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
சிவதர்சினி ராகவன் பாலன் பிறப்பை பற்றி தான் சொல்லியிருந்தார், வருகையை பற்றி. மற்றது தியான கனவை பற்றி சொல்லியிருந்தார். மற்றது நேவிஸ் பிலிப்பும் பாலன் பிறப்பை பற்றி சொல்லியிருந்தார்கள். சமகாலமாக இருந்த சமகால கவிதைகளாக இருந்தது. வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம். வணக்கம் வாணி. நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வாங்க.
மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். சிவதர்சினி அழகாக இந்த திருவெம்பாவை இந்த மாசத்தான அந்த சிறப்பு இதுகளை அழகாக அவர் எடுத்திருந்தார். மிக சிறப்பு. கனவு பற்றி எழுதியிருந்தார். காப்பகத்துக்குள்ள கொண்டே எழுதான்றாங்க. அவர்கள் உலகுக்கு முதலே நாங்களா போயிருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம்.
அது உண்மை. முடியுமான வரைக்கும் இருக்கிற இல்லாட்டா போய் மரியாதையோடு இருந்துடணும்.
அதுதான் அவர்களை கொண்டே தள்ளுறதுக்கு முதலே இளமையா இருக்கேக்குள்ள நாங்களே போயிருந்த போது நல்லது.
என்ன ஊர்ல எல்லாம் அப்படி ஒரு நாங்கள் கேள்விப்படவே இல்லை. ஒரு கா அப்போ இப்போ காசு இப்போ பத்து லட்சம் ஒரு லட்சம் அனுப்பிடணுமா பார்க்கணுமா
உம்
ம்.
கேள்விப்பட்டனாங்களா? வறுமையில் வாழ்ந்தது அப்போ.
ஆமா,
ஆ பார்த்தது தான் நீ அம்மா அப்பா.
வயது போனோட்டு வீட்டிலே வச்சு பார்க்குறேன்.
இப்போ என்னென்னா வீட்டில் பள்ளிகள் இல்லை பார்க்குறதுக்கு, தனியே தனியே.
எங்கட வீ எங்கட பெற்றோர் எல்லாம் கொண்டு போயிட்டு.
இங்க காசு வசதி இருக்குது.
ஓ
இங்க இருக்கிறவைக்கு எப்படியோ அரசாங்கம் கொடுக்கும் தானே இந்த காசு எழுது.
கொடுக்கும்.
அப்படி இருந்தும் வீட்டுல வச்சு பார்க்காம அங்க தானே போக வேண்டியது.
ம் ம் இல்லை இல்லை.
ம்.
ஆனால் இப்போ எல்லா பக்கமும் நாங்கள் யோசிக்கணும்.
அவர்களுக்கு அது ஒரு சில பேருக்கு
என்னன்னு சொன்னால்
சில பேருக்கு வாணி அது சந்தோஷம்.
வேலை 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 பார்க்குறாங்க ஒருத்தருக்கு
இல்லை இல்லை வேலை மட்டும் இல்லை, வீட்டு வசதிகளும் இருக்கணும். இப்போ கீழே மேலே ஏற ஏலான்னு சொன்னால் இப்போ நாங்கள் சும்மா ஒரு பக்கம் தான் பார்க்குறோமே தவிர பல பக்கத்துலேயும் பார்க்க வேணும்.
வீட்டு வசதி வேணும். ம்.
உண்மையில் வேலை முக்கியம்.
இருக்கணும்.
வேலை இல்லையாட்டா இங்கே அது விபத்து இதுகள் இல்லை. மற்றது வீட்டு வசதிகள் சிலருக்கு கீழ் ஃப்ளோரில் மட்டுமே, சிலருக்கு மேலே கீழே இருக்கும். அப்போ சிலர் உள்ளவர்கள் இப்போ ஏதோ இடம் இருந்தால் பக்கத்தில் விட்டு விட்டு கட்டலாமா பார்க்கன்னு சொல்லி, இல்லையாண்டா இல்லை. அப்போ எல்லா பக்கமும் தான் பார்க்க வேணும்.
நீ அதோட வீட்டுல வந்து வேலையை போறதால அவர்கள் தனிச்சு போயிடுறோம். அங்க அவர்கள் ஆக்களோட இருக்கைகள் அவர்களுக்கு ஒரு பம்பளாவும் இருக்கும்.
நாலு பேரோட தான் கதைச்சு பேசி தண்டுவார்கள்.
ஆஹ்
நேரத்துக்கு நேரம் அவங்களுக்கு அந்த எல்லாம் செய்து கொடுத்தோன்னே இருக்கலாம்.
ஆ எல்லாம் வரும்.
ஆஹ்
அப்போ ஹீட்டர்ல இருந்து ஒரு பிரச்சனையும் இல்லை.
அங்கே இருக்கும் சாப்பாடு செய்து.
இது ஹீட்டர் போட்டாலும் பிரச்சனை
ஆனபடியா இப்ப காப்பகத்துல இருக்கிறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
நல்லது. ஏனண்டா இப்போ பிறகு அதான் இதாக செய்வோம் பிறகு.
மற்றது
செய்வோம். இல்லை, அப்புறம் அந்த கேஸ் பிரச்சனைகள் நிறைய வீட்டெல்லாம் நடக்குது. திறந்து விட்டு இப்போ நாங்களே ஓன் பண்ணி போட்டு வந்துருக்கிறோம்னு சொல்கிறோம், மறந்து போய். அப்போ இவர்களை தனியாக விட்டுட்டு போனால் அது ஒரு பிர எல்லாம் பிரச்சனை. மற்ற பக்கம் யோசிக்க தான் வேணும். அதுக்காக வேணுமென்று கொண்டு தள்ளி கொண்டு வர வேண்டிய இல்லை. பிரச்சனைகளும் வரலாம் என்று சொல்லி.
வேணுமென்று கொண்டு போய் விடுறதும் இருக்குதான், இல்லையாண்டு இல்ல.
மற்ற இங்க இல்ல அப்படின்னு சொல்லல. ஏன்டா இங்க வந்து அவ தங்களோட பிள்ளைகளையும் பார்த்து தாங்களும் வேலைக்கு போய் பிறகு ஒரு தாய் தப்பனையும் வச்சு பாக்குறேன்னு சொன்னா அது கஷ்டம்.
ஒரு அளவுக்கு
மற்ற இங்க வீட்டு வசதியும் அப்படி இல்ல.
ம்
ஒரு குடும்பம் தான் இருக்கலாம் மாதிரி.
ம் ம்
இப்ப ஒரு ஒரு வீட்டுல ஒரு ஆக குறைஞ்ச அஞ்சு பேர் இருக்கலாம், மூன்று பிள்ளைகளும் தாய் தகப்பன் ஆக குறைஞ்சது கூடினது. அதுக்கு மேலேயும் இருக்க இல்லாத அப்படின்னா பெரிய வீடா இருக்கணும், பெரிய வீடா
பார்ப்போம். அதான் இதை அவளை பேசுவோம், நிறைய பேசுவோம்மா.
இதாக எடுக்கலாம் தலைப்பு நல்ல
இருக்கணும்.
அதான் இதான் தலைப்பு. சரி, நன்றி, வணக்கம்.
ம்.
நேமி நேமிஸ் அக்காவுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
வணக்கம் வாணி.
இயேசு பிறப்பை பற்றி கவிதை தந்திருந்தார்.
வணக்கம், வாங்க.
மூவருக்குமே மிக சிறப்பு. தொடருங்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நானும் மூவரும் கவியும் கேட்டேன். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ரஜிதா. இடையே வருவேன், நீங்க கூப்பிடாங்க நான் வருவேனா தெரியுங்களா?
நன்றி, வணக்கம். யாரு வஜிதாவோ?
வஜிதா இன்றைக்கு வஜிதாவோட நாள் தானே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் வாங்கோ.